ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ஆறு புள்ளி ஐந்தில் முதல் மூன்று கணக்குகளை போட போகிறோம். இந்த கணக்குகளை போடுறதுக்கு முன்னாடி நாம் மூணு ஃபார்முலா வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? ஏற்கனவே தெரிஞ்சது தான் எல்லாமே. Sine square theta plus cos square theta equal to என்ன வரும்? ஒன்று. ஓகேங்களா? அதே மாதிரி one plus tan square theta equal to secant square theta, one plus cot square theta equal to cosecant square theta. இந்த மூணு ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் இந்த மூணு சம்மையுமே போட போகிறோம். ஓகேங்களா? இது வேணால் மாறி வரலாம். சீக்கன் ஸ்கொயர் டீட்டா இந்த ப்ளஸ் டேன் ஸ்கொயர் டீட்டா இந்த பக்கம் வரும்போது மைனஸ் டேன் ஸ்கொயர் டீட்டாவாக வரும், ஈக்குவல் டு ஒன்று. Secant square theta minus tan square theta equal to ஒன்று. அந்த மாதிரி மாறி மாறி வேணால் ஃபார்முலா இதிலிருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம், சரிங்களா? முதல் கணக்கு பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னு. Sine square theta plus one by one plus tan square டீட்டாவுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்கள், sine square theta plus one by one plus tan square டீட்டாவுடைய மதிப்பு என்ன? சீக்கன் ஸ்கொயர் டீட்டா. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், sine square theta plus one by secant square டீட்டானா cos square டீட்டான்னு சொல்லி எழுதலாமா? ஓகேங்களா? இப்போ பாருங்கள், sine square theta plus cos square theta equal to ஒன்று. ஓகேங்களா? அப்போ இதனுடைய மதிப்பு நமக்கு ஒன்றுன்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், அப்போ ஒன்று தான் இதுக்கு ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட் சம் பாருங்கள், கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு. Tan theta into cosecant square theta minus tan டீட்டாவுடைய மதிப்பு திரும்ப. ஓகேங்களா? கொடுத்துருக்க கேள்வி நான் அப்படியே பார்த்து எழுதியிருக்கேன். இல்லை டேன் டீட்டா ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்கா? அப்போ பொதுவாக நம்ம டேன் டீட்டாவை வெளியில் எடுக்கலாமா? எடுத்தோம்னா இதில் கொசிகன் ஸ்கொயர் டீட்டா இருக்கும், மைனஸ் டேன் டீட்டா வெளில போயிடுச்சு, அப்போ இங்கே எதுவுமே இல்லை, அப்போ ஒன்றுன்னு சொல்லி வரும். கொசிகன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுனா என்ன பாருங்கள், மூணு ஃபார்முலா சொன்னால் இப்போது இந்த ப்ளஸ் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஒன்றா மாறுமா? அப்போ இங்கே காட் ஸ்கொயர் டீட்டா மட்டும் இருக்குமா? பாருங்கள், ஒரு ஸ்டெப்பு நான் போடுறேன். Cot square theta equal to cosecant square theta, இந்த ப்ளஸ் ஒன்று இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் ஒன்றா மாறும். ஓகேங்களா? அப்போ கொசிகன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுடைய மதிப்பு காட் ஸ்கொயர் டீட்டான்னு சொல்லி எழுதலாமா? அப்போது tan theta into cot square theta. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், tan theta into cot square theta one by tan square டீட்டான்னு சொல்லி எழுதலாமா? அப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த ஸ்கொயருக்கும் இந்த டேனுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா ஒன் பை டேன் டீட்டான்னு சொல்லி வருமா? அப்போது காட் டீட்டா, இதோடைய ஆன்சர் காட் டீட்டா. ரெண்டாவது கேள்வி பாருங்கள், cot theta. இதுதான் இதுக்கான விடை. சரிங்களா? மூணாவது கேள்வி பாருங்கள். ஒரு சமன்பாடு மாதிரி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு கே உடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்களோ இதை நான் அப்படியே நோட்டில் எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இங்கே sine alpha plus cosecant alpha the whole ஸ்கொயர்னு இருக்குது. A plus B the whole square ஃபார்முலாவில் இருக்கா? அதே மாதிரி இங்கே A plus B the whole ஸ்கொயரில் இருக்குது. இதை நாம் எக்ஸ்பேண்ட் பண்ணால் மட்டும்தான், இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப் போக முடியும். ஓகேங்களா? அப்போ A square plus B square plus two ஏபின்னு எழுதலாமா? இங்கே ஏ என்ன? சைன் ஆல்ஃபா. அப்போது sine square alpha plus B என்ன? கொசிக்கன் ஆல்ஃபா. அப்போது ஸ்கொயர் ஆல்ஃபா ப்ளஸ் டூ ஏபினா two sine alpha cosecant alpha. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், A plus B the whole square formula இருக்கா? இங்கே ஏ என்ன? காஸ் ஆல்ஃபா. ஏ ஸ்கொயர்னா cos square alpha plus B ஸ்கொயர்னா B வந்துட்டு secant alpha, secant square alpha plus two ஏபினா two into A cos alpha B வந்து சீக்கன் ஆல்ஃபா. ரெண்டாக வந்து நான் மடக்கி எழுதியிருக்கேன் இடம் இல்லாததில். சரிங்களா? ரெண்டு லைனாக மடக்கி எழுதியிருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள், ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது அது அப்படியே இருக்கட்டும். கே ப்ளஸ் நம்ம அதில் எந்த சேஞ்சஸும் ஏற்படுத்தலாம். Tan square alpha plus cot square alpha. முதல்ல இதை முடிச்சுட்டு அப்புறமா நம்ம இங்கே வருவோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது, ப்ளஸ் இங்கே காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது. எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம இதை எடுத்து எழுதலாமா? ஒன்றாவா மாற்றி எழுதலாமா? Sine square alpha plus cos square ஆல்ஃபான்னு சொல்லி இங்கே இருக்கிறத இடம் மட்டும் மாற்றி எழுதுறேன். எல்லாமே ப்ளஸில் இருக்கிறத நம்ம மாற்றி எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த கொசிகன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படியே இருக்குது. ஓகேங்களா? Plus two into sine alpha into cosecant ஆல்ஃபாவை மட்டும் நம்ம இதில் என்ன பண்ணுறோம், ஒன் பை சைன் ஆல்ஃபான்னு சொல்லி நான் மாற்றுறேன். ஓகேங்களா? ப்ளஸ் இந்த காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபாவை ஆல்ரெடி எடுத்து எழுதியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சீக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் இந்த two into cos alpha into இந்த secant square alpha one by cos ஆல்ஃபான்னு சொல்லி மாற்றி எழுதுகிறேன். ஓகேங்களா? ஈக்குவல் டு இதை நான் அப்படியே எழுதிக்கிறேன் திரும்ப, tan square alpha plus cot square alpha. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், sine square alpha plus cos square ஆல்ஃபாவுடைய மதிப்பு என்ன? நமக்கு ஃபார்முலா தெரியும், ஒன்று. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கொசிக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபாவை அப்படியே எழுதிக்கலாம். Cosecant square alpha plus two into sine alpha, இங்கே மல் இந்த சைன் ஆல்ஃபாவுக்கு இந்த சைன் ஆல்ஃபாவுக்கு கேன்சல் ஆகிடுமா? அப்போ டூ மட்டும்தான் இருக்கும். ப்ளஸ் சீக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபாவை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ அடுத்தது அதே மாதிரி டூ இந்த காஸ் ஆல்ஃபாவுக்கு இந்த காஸ் ஆல்ஃபா கேன்சல் ஆகுமா? Plus two equal to K plus tan square alpha ப்ளஸ் காட் ஸ்கொயர் ஆல்ஃபாவை நான் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கூட்டலில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. எல்லாத்தையும் கூட்டணுன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு மூணு, மூணு ப்ளஸ் ரெண்டு ஐந்து, ஐந்து plus cosecant square alpha plus இந்த சீக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படியே இருக்குது. இப்போ நமக்கு கேவுடைய மதிப்பு தான் தேவை. அப்போ கே மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் இந்த பக்கம் கொண்டு வரலாமா? அப்போ இங்கே ப்ளஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபா இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபாவாக மாறும். அதே மாதிரி ப்ளஸ் காட் ஸ்கொயர் ஆல்ஃபா இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் காட் ஸ்கொயர் ஆல்ஃபாவாக மாறும். ஈக்குவல் டு கே. ஓகேங்களா? இப்போது ஐந்து ப்ளஸ், இப்போ நமக்கு ஃபார்முலா பாருங்கள், எதுக்கு எதுக்கு காம்பினேஷன் இருக்குது? டேனுக்கும் சீக்கனுக்கும் இருக்குது, காட்டுக்கும் கொசிக்கனுக்கும் இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் நம்ம பேர் பண்ணி எழுதலாமா? பாருங்கள், கொசிக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா. ஓகேங்களா? கொசிக்கனுக்கும் காட்டுக்கும் வந்துட்டு ஃபார்முலா இருக்கா? அப்போ இந்த மைனஸ் காட் ஆல்ஃபாவை இதுக்கு பக்கத்தில் எழுதிக்கிறோம். சரிங்களா? இதோட மதிப்பு மாறாமல் இந்த மைனஸ் காட் ஆல்ஃபாவை அப்படியே எழுதுகிறோம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், இதை எடுத்து இங்கே எழுதியாச்சு. இப்போது ப்ளஸ் சீக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படியே இருக்கட்டும், மைனஸ் டேன் ஸ்கொயர் ஆல்ஃபா அப்படியே எழுதிக்கிறோம், ஈக்குவல் டு கே. இப்போ பாருங்கள், cosecant square alpha minus cot square alpha. ஓகேங்களா? இப்போது கொசிக்கன் ஸ்கொயர் ஆல்ஃபாவாக இருக்கா? இந்த ப்ளஸ் காட் ஆல்ஃபா இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் காட் ஸ்கொயர் ஆல்ஃபாவாக வருமா? அப்போ இந்த பக்கம் ஒன்று மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த காட் ஸ்கொயர் ஆல்ஃபா இந்த பக்கம் வருதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று மட்டும் இந்த பக்கம் இருக்கும். Cosecant square alpha minus cot square ஆல்ஃபாவுடைய formula என்ன? இப்போது இதோட மதிப்பு ஒன்று. இதே மாதிரி இதில் பண்ணோம்னா secant square alpha minus tan square alpha equal to ஒன்றுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே அஞ்சு இருக்குது, plus cosecant square alpha minus cot square ஆல்ஃபாவோட மதிப்பு ஒன்று. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இங்கே plus plus secant square alpha minus tan square ஆல்ஃபாவோட மதிப்பு ஒன்று ஈக்குவல் டு கே. ஓகேங்களா? அஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஒன்று ப்ளஸ் ஒன்று என்னது? ஏழு. ஓகேங்களா? அப்போ ஏழு ஈக்குவல் டு கே. கேவோடைய மதிப்பு ஏழுன்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், மூன்றாவது கணக்குக்கு ஏழு அப்படிங்கிறது தான் விடை. சரிங்களா? இந்த தேர்ட் சம் மட்டும் நான் ஓவராலாக ஒரே ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். கேள்வியில் கொடுத்துருக்கிறத first A plus B the whole square ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணுறோம். A square plus B square plus two A B, A square plus B square plus two A B. இந்த பக்கம் நம்ம அப்படியே வச்சுக்கிறோம், எதுவுமே சேஞ்சஸ் கொண்டு வரல. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது இங்கே sine square alpha plus cos square alpha ஒன்றா மாறிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ ஏபியில் மட்டும் ச cosecant alpha one by sine, இங்கே வந்துட்டு ஒன் பை காசுன்னு சொல்லி மாத்திரம் மற்ற எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ பெருக்கல் வகத்தில் இருக்க சைன் சைன் காஸ் காசு வந்து அடிப்படுது. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கொசிக்கன் ஸ்கொயருக்கு இந்த சீக்கன் ஸ்கொயருக்கு மற்ற எல்லாமே நம்பராக மாறி இருக்குது. இப்போது இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த டேன் ஸ்கொயரும் காட் ஸ்கொயரும் இந்த பக்கம் கொண்டு வரோம். கொண்டு வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணால் சம் முடிஞ்சது. சரிங்களா? ஈஸி தான். இல்லை ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.